பிரதமர் மோடியின் வருகையொட்டி தூத்துக்குடி வானூர்தி நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 2 நாள் பிரிட்டன் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி மாலத்தீவு சென்றடைந்தார். அவரை வானூர்தி நிலையத்திற்கே சென்று மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு மற்றும் அமைச்சர்கள் வரவேற்றனர். மேலும் சிறுவர் சிறுமிகளின் கலை நிகழ்ச்சியுடன் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
माननीय मोदी जी सभी मुंतखब।
இதேபோல் மாலத்தீவில் வசிக்கும் இந்தியர்களும் திரண்டு வந்து பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நாளை நடைபெறும் மாலத்தீவின் தேசிய நாள் விழா கொண்டாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்கும் பிரதமர் மோடி அதிபர் முகமது முய்சுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இதனையடுத்து தனி வானூர்தி மூலம் நாளை இரவு 8 மணியளவில் தூத்துக்குடி வரும் பிரதமர் மோடி 452 கோடி ரூபாய் செலவில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள வானூர்தி நிலையத்தை திறந்து வைக்கிறார். தொடர்ந்து 4500 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் அவர் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டவுள்ளார். வானூர்தி நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளதால் தொழில் வளர்ச்சி பெருகும் என தொழிலதிபர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
விமான நிலையம் தூத்துக்குடியில் வர்றது வந்து 92ல் ஆரம்பித்து 30 வருஷத்துக்கு அப்புறம் இது ஒரு பெரிய விரிவாக்கம் கிடைச்சது வந்து காலம் தாமதமானாலும் இது ஒரு சரியான நேரத்தில் வந்திருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கிட வேண்டியிருக்கு. சென்னை மாதிரி வியாபாரம் செய்பவர்களுக்கோ இல்லை ஒரு அவசரத்துக்கு செல்பவர்களுக்கோ வந்து ஒரு மிகவும் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த விமான நிலையம் ஒரு இந்தியாவுக்கே ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பிரதமர் வருகையொட்டி தூத்துக்குடி வானூர்தி நிலையம் பகுதியில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஊர்திகள் அனைத்தும் பலத்த ஆய்வுக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றன. 2000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தூத்துக்குடி நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு திருச்சி செல்லும் பிரதமர் மோடி 27ஆம் தேதி அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறவுள்ள திருவாதிரை விழாவில் பங்கேற்கிறார். இதற்காக அப்பகுதியில் அமைக்கப்படும் உலங்கூர்தி இறங்கும் தளத்தை நடுவன் குழுவினர், அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் பாலசுப்ரமணிய சாஸ்திரி ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.